உங்களை நீங்க ரொம்ப சந்தோஷமா வாழணும்னா, நீங்க நிறைய கர்த்தருக்காக செய்யணும்னா, இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு வரணும்னா, நீங்க எதுக்கு ஒப்பு கொடுக்கணும்னா, கர்த்தர் உங்களை உருவாக்குறதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஆமென். உருவாகணும், நீங்க உருவாகணும். கர்த்தர் அனுமதிக்கிற அத்தனை பாதையிலே நீங்க உருவாகணும். உருவாகிறதுன்றது என்ன அப்படின்னா, சிம்பிளா சொல்றேன், என்ன அடிச்சாலும் தாங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, சுத்தியல்ல என்ன அடிச்சாலும் தாங்குவாங்க, எவ்வளவு டெம்பரேச்சர் கொடுத்தாலும் தாங்குவாங்க. அப்படின்னா எந்த சூழ்நிலையையும் யார் ஒருவர் தாங்குகிறார்களோ அவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள்தான் உருவாக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். நான் நம்புகிறேன், கர்த்தர் இன்று தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் இந்த நாளுக்குள்ளே கர்த்தர் நம்மை விலையேற பெற்ற கருவியாக, ஆமேன். இனி அவமானத்தை நீங்கள் சகிப்பீர்கள், இனி வார்த்தையை நீங்கள் சகிப்பீர்கள், இனி உங்களுக்கு அது மனசுக்குள்ளே வருத்தமாய் இருக்காது. அதை தூக்கி போட்டு அதை மிதித்து நடக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் கைகளை மேல உயர்த்தி சத்தமாய், அப்பா நீர் அந்த கிருபை எங்களுக்கு தருகிறதற்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஸ்தோத்திரம்ப்பா, என் பலனாகிய கர்த்தாவே, ஆமே, நான் உம்மையே நம்பி இருக்கிறேன். நான் ஒரு நாளும் கைவிடப்படுவது இல்லை, நான் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. என்னுடைய கால்கள் சறுக்கும் போது உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களை உருவாக்குவீராக, எங்களை உருவாக்குவீராக. ஆமென். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளே, கைவிடப்படுவதில்லை. என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளே, கைவிடப்படுவதில்லை. பாடுவோம். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளே, கைவிடப்படுவதில்லை. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருபை. என் கால்கள் சறுக்கும் நான் அழுது புலம்பும் நேரமல்லா, நான் அழுது புலம்பும் நேரமல்லாம், ஆணைக்குதையா உம் கிருப, ஆணைக்குதையா உம் கையமல் என் பலனாகிய கர்த்தாவே பாடு, நான் உம்மையை நம்பி உள்ளே, கைவிட பாடுவதில்லை. பாடு என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பி உள்ளே, கைவிட பாடுவதில்லை. மரண இருளில் நடந்தாலும் பொல்லாப்பிற்கு, நான் மரண இருளில் நடந்தாலும் பொல்லாப்பிற்கு பயப்படேனா, உங்க கோலும் தடியும் தேற்றுதையா, தேற்றுதையா, அனுதினம் வெற்றி பாதை காட்டுதையா, அனுதினம் வெற்றி பாதை. இப்ப கைய மேல தட்டி என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பியுள்ளே, கைவிட பாடுவதில்லை. என் பலனாகிய கர்த்தாவே, உம்மையை நம்பியுள்ளே, கைவிட பாடு. திரும்ப திரும்ப என் பல என் பலனாகிய நான் உம்மையை நம்பியுள்ளே, கைவிட பாடுவதில்லை. உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே, உம்மாலே ஒரு சென்றிடுவே, உம்மாலே ஒரு மதிலின் மேல், உம்மாலே ஒரு மதிலின் மேல் தாண்டி நான் சென்றிடுவேன், தாண்டி நான் சென்றிடுவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பியுள்ளேன், கைவிட பாடுவதில்லை. சொல்லிக்கொண்டே என் பலனாகிய அப்பா, ஹல்லேலூயா, நான் கைவிட பாடுவது. திரும்ப திரும்ப என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பியுள்ளேன், கைவிட பாடுவதில்லை.
ஹalleluya. ஆண்டவரே, நான் பாடு அனுபவிக்கிறவனாய் மட்டுமல்ல, நான் யாரா மாறணும் அப்படின்னு சொன்னா, நான் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவனாய், உருவாக்கப்பட்ட ஒரு தலைவியாய் மாறணும். ஹalleluya. எதுவும் சீக்கிரமா வந்து உங்களை அட்டாக் பண்ணக்கூடாது. நீங்க சீக்கிரமா சோர்ந்து போக கூடாது. நீ உங்களுடைய மனசு அப்படியே உடஞ்சிடக்கூடாது. நீங்க உங்களுடைய இருதயத்தை, முகத்தை அப்படியே கற்பாறையை போல வச்சுக்கிற மாதிரி ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தருகிறவர். ஹalleluya. நீங்க ஜெபம் பண்ணணும். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணணும். எதுக்கு ஜெபம் பண்ணணும்னா, என்ன உருவாக்குங்க ஆண்டவரே, என்ன உருவாக்குங்க ஆண்டவரே, என்ன உருவாக்குங்க ஆண்டவரே. எத்தனை அவமானங்களை சிலர் அனுபவிச்சாலும் அது அவங்களுக்கு அவமானமாவே இருக்காது. சிலர் பாருங்க, சில பிரச்சனையை கொண்டு வந்து அவங்க அவங்க அன்னைக்கு தூக்கமே போயிருச்சு. அன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அன்னைக்கு அவங்களுக்கு தூக்கம் போயிருச்சு. ஆனா சிலர் பாருங்க, அந்த மனுஷன் சந்திக்கிறத விட நூறு மடங்கு பிரச்சனையா இருக்கும். ஆனா அந்த நூறு மடங்கு பிரச்சனையிலே நிம்மதியா அவங்க தூங்குவாங்க. எப்படி இவங்க பிரச்சனை இவ்வளவு பெருசு, இவங்க பிரச்சனை இவ்வளவு சிறுசு? அப்போ ஒருத்தர் என்ன பண்ணலைன்னா இன்னும் உருவாக்கப்படவே இல்லை. ஆனா ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, இல்ல நான் தலைவன், நான் தலைவி, உருவாக்கப்பட்ட அந்த லிஸ்ட்ல இருக்கிறதுனால தான் அந்த காரியம் அவர்களை சேதப்படுத்தவே இல்லை. ஆமேன். இன்றைக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள். வேதத்துல வந்து இந்த நாளை வந்து ரொம்ப அழகா ஆண்டவர் வந்து குறிச்சு வச்சிருக்கிறாரு. அந்த அந்த வசனத்தை மட்டும் வாசிச்சுட்டு அடுத்த பகுதிக்கு போக போறோம். நீங்க வந்து ஆகாய் இரண்டாம் அதிகாரத்தினுடைய, ஆமேன், இரண்டாம் அதிகாரத்தினுடைய பதினெட்டாவது பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆகாயின் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தினுடைய பதினெட்டாவது பத்தொன்பதாவது வசனம். இப்போதும் இதற்கு முந்தின காலத்தில் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள். ஒன்பதாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியாகிய இந்நாள் முதல் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்பட்ட அந்நாள் வரைக்கும் சென்ற காலத்தில் நடந்ததை உங்கள் மனதிலே சிந்தித்து பாருங்கள். களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. எழுத்தின்படியே சொல்லி இருக்கிற இந்த வார்த்தையின்படியே இன்று நாம் கர்த்தருடைய சமூகத்திலே இருக்கிறோம், அவருடைய பிரசன்னத்திலே இருக்கிறோம். இன்று முதல் ஒரு செழிப்பு ஆரம்பமாக போகிறது. இன்று முதல் ஒரு உயர்வு நமக்கு ஆரம்பமாக போகிறது. இன்று முதல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் தலையின் மேல் வரப்போகிறது. இன்று முதல் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். இந்த வார்த்தையில் சொல்லி இருக்கிற அந்த வசனம் என் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற போகிறது. இதற்கு முன்பாக இருந்தது அல்ல, இதற்கு முன்பாக சந்தித்தது அல்ல. இன்று முதல் இன்று முதல் கர்த்தர் ஒரு பெரிய மகிமையை நாம் காணும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா.